அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். இரண்டாம் அதிபதியும் குருவும் உங்கள் ஜாதகத்தில் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பேசலாம். அதாவது ஒரு ஜாதகம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதி முக்கியமாக பார்க்கணும். ஏன் பார்க்கணும் அப்படின்னா, அந்த இரண்டாம் அதிபதி மூலமாக தான் பணம் வரும். குடும்பம், தனம், வாக்கு இந்த மூன்றுக்கும் காரகம் வந்து அந்த ரெண்டாம் பாவம் தான். அந்த ரெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய அந்த அதிபதி இருக்கார் இல்லையா, ரெண்டாம் பாவ அதிபதி, அந்த அதிபதி மூலமாக தான் ஜாதகருக்கு பணம் வரும் அப்படிங்கிறத கான்செப்ட். இப்போது அந்த அதிபதி வந்து எந்த வகையிலும் பாதிப்பு இல்லாமல் இருக்கணும். பாதிப்புனா எப்படி? நீசமாக இருக்கக்கூடாது, அஸ்தங்கமாக இருக்கக்கூடாது, வக்ரமாக இருக்கக்கூடாது, தீசூன்யமாக இருக்கக்கூடாது, பாதகமாக இருக்கக்கூடாது, 6, 8, 12 மறையக்கூடாது. இதுதான் வந்து பேசிக். அப்போ இந்த அடிப்படையில் இல்லாமல் இருந்தாலே அந்த ஜாதகம் வலுவாக இருக்குன்னு தான் அர்த்தம். சரி, இரண்டாம் அதிபதி ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருக்கார். இவர் மட்டும் பணத்தை சிறப்பாக கொடுத்துருவாருன்னா கேட்டால், இரண்டாம் அதிபதியோட நட்சத்திரங்கள் எந்தெந்த ராசிகளில் இருக்கிறதோ அந்த ராசிகளில் கோச்சார கிரகங்கள் பயணம் செய்யும்போது நல்ல பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது பொதுவாக சொன்னாலுமே, இரண்டாம் இடத்தில் இருக்கின்ற கிரகத்தின் தசாபுத்தி, இரண்டாம் இடத்தை பார்க்கின்ற கிரகத்தின் தசாபுத்தி, இரண்டாம் அதிபதியோடு இருக்கின்ற கிரகத்தின் தசாபுத்தி, இரண்டாம் அதிபதியின் சாரத்தில் இருக்கின்ற கிரகத்தின் தசாபுத்தி, இந்த மாதிரி எந்த அமைப்பு நடந்தாலும் அந்த காலகட்டங்கள் ஜாதகருக்கு பணம் வரும் அப்படிங்கிறதெல்லாம் பொதுவான ரூல். இப்போது ஒரு ஜாதகத்தில் ரெண்டாம் அதிபதியும் குருவும் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். குரு அப்படிங்கிறது பெருந்தனத்துக்கு சொந்தக்காரர். அப்போது இந்த இரண்டாம் அதிபதியும் குருவும் ஒரு ஜாதகத்தில் கேந்திர திரிகோணங்களில் பாதிப்பு இல்லாமல் இருந்தால் ஜாதகருக்கு பண வரவு அப்படிங்கிறது கேரண்டியாக வந்துக்கிட்டே இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. இரண்டாம் அதிபதியும் குருவும் உங்கள் ஜாதகத்தில் 6, 8 இருந்தால் பண வரவு வரும், அது திருப்திகரமாக இருக்காது, அது ஒரு பிரச்சனைக்குரியதாகவே இருக்கும் என்பது உங்கள் ஜாதகத்தை பொறுத்தவரை அது வந்து குறைவான பலன் தான். ஏன்னா ஜாதகத்தில் மற்ற அமைப்பை பொறுத்து பலன்கள் மாறுபடும். நன்றி, வணக்கம்.